faira update செய்திகள். நில வழிகாட்டி மதிப்பு 70% வரை உயர்கிறது. பத்திரப்பதிவு கட்டணம் கடுமையாக எகிறும். செய்தியை விரிவாக காண்போம். தமிழகத்தில் நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்புகளை 70% வரை உயர்த்தும் பணியை பதிவுத்துறை முடுக்கிவிட்டுள்ளது. தமிழகத்தில் நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்புகள் 2012 சீரமைக்கப்பட்டன. இதில் வகைப்பாடு ரீதியாக பல்வேறு குளறுபடிகள் காணப்பட்டதால் பத்திரப்பதிவு பணிகள் முடங்கின. இதையடுத்து 2012 நிர்ணயிக்கப்பட்ட வழிகாட்டி மதிப்புகளில் ஒட்டுமொத்தமாக 33% குறைத்து 2017 அரசு உத்தரவிட்டது. இந்நிலையில் 2017 பிறப்பித்த உத்தரவை விடுத்து 2012 இருந்து வழிகாட்டி மதிப்புகளை அமல்படுத்தப் போவதாக பதிவுத்துறை 2023 அறிவித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து பல்வேறு தரப்பினரும் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் பதிவுத்துறை 2023 பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்தது. இதனால் 2017 நிலவரப்படியான வழிகாட்டி மதிப்புகளை கடைபிடிக்க வேண்டிய கட்டாய சூழல் பதிவுத்துறைக்கு ஏற்பட்டது. ஒரு சில சார் பதிவாளர்கள் மீதான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் பதிவுத்துறைக்கு நெருக்கடி ஏற்படுத்தியுள்ளன. இது தொடர்பான வழக்கு ஜூன் மாதம் முதல் வாரத்தில் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் பதிவுத்துறை சில முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளது. இது குறித்து சார் பதிவாளர்கள் கூறியதாவது: உயர்நீதிமன்ற நெருக்கடியால் நில வழிகாட்டி மதிப்புகளை தற்காலிக ஏற்பாடாக மாற்றியமைக்க அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். இதற்காக கிராம வாரியாக தெருக்களின் விவரம் திரட்டப்பட்டு அதற்கான மதிப்பு நிர்ணயிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இவ்வாறு நிர்ணயிக்கப்படும் மதிப்பு விவரங்களுக்கு கலெக்டர் தலைமையிலான மாவட்ட மதிப்பு நிர்ணய குழுவின் ஒப்புதல் பெற நடவடிக்கை எடுத்து வருகிறோம். மே 15க்குள் மாவட்ட குழு ஒப்புதல் பெற கெடு விதிக்கப்பட்டுள்ளது. அதன்பின் இம்மாத இறுதியில் மாநில அளவிலான மைய குழுவிடம் ஒப்புதல் பெற திட்டமிடப்பட்டுள்ளது. இதையடுத்து உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி 2012ஆம் ஆண்டு மதிப்புகளை அமல்படுத்தும் உத்தரவு இம்மாத இறுதியில் திரும்பப் பெறப்படும். அதைத் தொடர்ந்து 2017 குறைக்கப்பட்ட வழிகாட்டி மதிப்புகளை சமீபத்திய மாற்றங்களுடன் அமல்படுத்த பதிவுத்துறை திட்டமிட்டுள்ளது. இதனால் தற்போதைய நிலவரத்தில் இருந்து 70% மேல் புதிய வழிகாட்டி மதிப்புகள் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளன. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வரும் முன்பு இந்த பணிகளை முடிக்க உயரதிகாரிகள் அழுத்தம் கொடுத்து வருகின்றனர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.